அதுக்கப்புறம் என்ன செய்யறாங்க? 1882 இன்னொரு பக்கம் பங்கிம் சந்தர் சாட்டர்ஜி என்பவர் ஒரு பாட்டு உண்டாக்குகிறார். என்ன பாட்டு? வந்தே மாதரம்ங்கிற பாட்டு. வந்தே மாதரம்ங்கிற பாட்டை உண்டாக்குனா அதுல ஒரு கடவுள், காளிங்கிற கடவுள், அவர்கள் வந்து அந்த துஷ்மனை எதிரிகளை எல்லாம் விரட்டுது, அழிக்குது. அதுபோல இந்த நாடு இந்துக்களுக்கு மற்றவர்கள் வெட்டி அழித்து சாய்க்க வேண்டும். இதுதான் வந்தே மாதரத்தின் பொருள். இன்னைக்கு என்ன செய்யறான்? இவ்வளவு கருத்து, நச்சு கருத்துக்களை இந்தியர்களிடத்தில் வேற்றுமையில் ஒற்றுமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற முஸ்லிம் சகோதர சகோதரிகள், இந்து சகோதர சகோதரிகள், கிறிஸ்தவ சகோதர சகோதரிகளிடத்தில் நச்சு கருத்தை புகுத்துவதற்காக வந்தே மாதரத்தை பாடு, நீ வந்தே மாதரத்தை பாடாட்டி இந்தியா விட்டு ஓடுன்னு இவன் பேசுறான். நான் கேட்கிறேன், இந்திய அரசியல் சாசன சட்டப்படி வந்தே மாதரம் தேசிய கீதமா? இல்ல. ஆனால் இந்திய அரசியல் சாசன சட்டத்தின்படி ஜனகண மன அதிநாயக ஜெயகன் பாடுறமே, அது தேசிய கீதம். அந்த தேசிய கீதத்தை இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக பாடுபட்டதால், போராடியதால், இந்த நாட்டின் மன்னர்களாக மைந்தர்களாக இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்களாக இருப்பதால் நாங்கள் பாடுவோம். ஆனால் இதை பாடாதவன் யாரு? பாட மாட்டேன்னு மறுக்கிறவன் யாரு? RSS காரன். நீ ஏன் பாட மாட்டேங்கிற? தேசிய கீதத்தை பாட மறுக்கிறாய். நீ இந்தியனா அந்நியனா? பதில் சொல். இந்த நாட்டில் எந்த தேசிய கொடியை ஏற்ற மாட்டோம் என்று மறுக்கிறாய். நீ இந்தியனா அந்நியனா? பதில் சொல். அப்ப எப்படிப்பட்ட நேரம், இந்திய தேசிய கொடி ஏற்ற மாட்டேன், இந்திய தேசிய கீதத்தை பாட மாட்டேன் அப்படின்னு சொன்னவன் இன்னைக்கு பிரதமர். இந்திய தேசிய கீதத்தை பாடு, இந்திய தேசிய கொடிக்காக போராடு என்று சொன்னவன் இன்னைக்கு தீவிரவாதி. என்னடா ஆட்சி பண்றீங்க? என்ன இருட்டெடுப்பு பண்றீங்க? எப்படி உண்டாக்குனாங்க தெரியுமா? அவர்கள் சதித்திட்டம்.